அனைவருக்கும் வணக்கம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரக்கூடிய மழையில வெள்ளம் வந்துச்சுன்னா தென் சென்னையில் வந்து என்னென்னலாம் வெள்ளத்தடுப்பு நடவடிக்கைகள் தமிழக அரசு எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நாற்பதாவது மானியக்குழு அறிக்கையில் தொண்ணூத்தோரு கோடி ரூபாய் வந்து ஒதுக்கப்பட்டு இந்த தென் சென்னையில் இந்த ஒக்கியமடுவுலேருந்து வரக்கூடிய அந்த தண்ணியை வந்து கடலுக்கு கொண்டு போகிறதுக்கு ஒரு பக்கிங்ஹாம் கெனால்ல இருந்து ஒரு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு ஸ்ட்ரெயிட் கட் ஃப்ளட் எஸ்கேப் கெனால்னு சொல்லி ஒன்று போடுறாங்க. ஒரு சுமார் எண்பத்தி மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வந்து போடக்கூடிய இந்த கால்வாய் வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்து இதை மேனேஜ் பண்ணக்கூடிய டபிள்யூஆர்டி இன்ஜினியர் திரு காந்திமதி நாதன் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஒரு சிங்கிள் சேனல் அதனுடைய விட்டு வந்து மூணு இன்ச்சு ரெண்டு புள்ளி அஞ்சு மீட்டர் அகலத்தில் வந்து நாங்கள் இந்த ஒரு சிங்கிள் கேனாலாக கொண்டு போகிறோம் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆனால் ஆக்சுவலாக அவங்களோட டெண்டர் கொட்டேஷனில் வந்து டெண்டரில் வந்து என்ன இருக்குது அப்படின்னா ஏழு புள்ளி ரெண்டு இன்ச்சு ரெண்டு புள்ளி எட்டு அளவில் ரெண்டு பாக்ஸாக கொண்டு போகிறதாட்டு டிசைனும் கொடுத்துருக்காங்க, அளவும் அங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ ஏன் இந்த ஒரு கான்ட்ரடிக்டரியான ஒரு தகவல் அப்படிங்கிறது தெரியல நமக்கு. எவ்வளவு தண்ணி அது கொண்டு போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பது கன அடி வினாடிகளுக்கு வந்து அது கடத்தக்கூடிய சக்தியில நாங்கள் வந்து அந்த கெனாலை வைப்போம். அதில் ஒரு ரெகுலேட்டரி கேட்வே வைப்போம். அந்த கேட்வேயை திறந்து எதுக்காகன்னு தெரியல, ஒருவேளை கடல் தண்ணி உள்ள வந்துடும், அதை நம்ம இதை மூடி அடைப்போம்னு வைக்கிறாங்களா? ஏன்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள்ல எத்தனை நாள் ஃப்ளட்டு போகும், எத்தனை நாள் கடல் தண்ணி உள்ள வரும் அப்படிங்கிறது தெரியாது. கடல் தண்ணி tidal activity every twenty four hours மாறிக்கிட்டே இருக்கும். அப்போ ஹை டைடு வரும்போது தண்ணி உள்ள வரும். ஆனா ஃப்ளட்டு எத்தனை நாள் தண்ணி வந்து உள்ள இருந்து ட்ரெயின் ஆகி வெளியே வரும் ஒரு வருஷத்துலன்னா நமக்கு அளவுக்கு அதிகமா தண்ணி வந்து ட்ரெயின் ஆகுறது ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு நாள் இருக்கும் பெரிய மழைகள் வந்ததுன்னா. ரெண்டாயிரத்தி அஞ்சுல ஒரு வெள்ளப்பெருக்கு வந்தது இல்லையா? அந்த ரெண்டாயிரத்தி அஞ்சுல வந்த வெள்ளப்பெருக்குக்கு அப்புறம் அதை மிட்டிகேட் பண்றதுக்காக ஆஹ் Jawaharlal Nehru National Urban Renewal Mission, அதாவது ஜேஎன்என்யூஆர்எம் ஸ்கீமுக்கு கீழே ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஒரு திட்டத்தை கொண்டு வர்றாங்க. அந்த திட்டம் என்ன அப்படின்னா, ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு அறுநூத்தி முப்பத்தி மூணு கோடி ரூபாய் சாங்ஷன் பண்றாங்க. அது ஒரு மூணு செக்ஷன்ல பண்றாங்க. South Buckingham Canal, central, north மூணுலயும் பண்றாங்க. சவுத்துல பண்ணக்கூடிய இந்த பக்கிங்ஹாம் கெனால்ல பண்ணக்கூடிய ஒர்க் என்னவா இருந்துச்சுன்னா, அவங்க வந்து அந்த ரெண்டாயிரத்தி ப இதை இந்த ப்ராஜெக்டை வந்து ஆடிட் பண்ண ரெண்டாயிரத்தி பதினாலு சிஏஜி ரிப்போர்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த பக்கிங்ஹாம் கெனால் வந்து தண்ணியை கடத்தக்கூடிய அளவு வந்து மூவாயிரத்தி ஐநூறு கியூசெக்ஸ்ல இருந்து இந்த ப்ராஜெக்டை நாங்க செய்துட்டோம் அப்படின்னா ஒன்பதாயிரம் கியூசெக்ஸ் வரைக்கும் நம்ம அந்த தண்ணியை கொண்டு போவோம், இந்த பக்கிங்ஹாம் கெனால்ல கடத்த முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இப்போ டபிள்யூஆர்டி வந்து காந்திமதிநாதன் சார் சொல்லியிருக்கிறதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க, ஏழாயிரம் கியூசெக்ஸ் தண்ணி ஒக்கியமடு வழியா வருது அப்படின்னு இருக்காங்க. அப்ப அந்த ஏழாயிரம் கியூசெக்ஸ் தண்ணிய இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுல போட்ட ப்ராஜெக்ட்ல, ஜேஎன்என்ஆர்யூஎம்ல போட்ட ப்ராஜெக்ட்ல அவங்க மூவாயிரத்தி ஐநூறுல இருந்து ஒன்பதாயிரம் வரைக்கும் அந்த தண்ணீரை கடத்தும் திறனை வந்து இந்த பக்கிங்ஹாம் கெனால்ல இன்க்ரீஸ் பண்ணியாச்சு. அப்போ இந்த ஏழாயிரம் கியூசெக்ஸ் தண்ணியும் ஈஸியா அந்த பதிமூணு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் இடத்த கடந்து அழகா ஸ்மூத்தா வந்து கடல்ல போகக்கூடிய அந்த கெப்பாசிட்டி இருக்கு. ஆனா என்ன நடந்துச்சு ஆக்சுவலா அப்படின்னு பார்த்தா, இந்த ரெண்டாயிரத்தி பதினாலுல சிஏஜி ரிப்போர்ட் வருது. இந்த ப்ராஜெக்ட் நடந்துச்சா நடக்கலையா அப்படிங்கிறத ஆய்வு பண்ணி ஒரு சிஏஜி ரிப்போர்ட் ஒன்று கொண்டு வர்றாங்க. அந்த சிஏஜி ரிப்போர்ட்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவங்க முழுசும் ட்ரெட்ஜிங் பண்ணல. எவ்வளவு ட்ரெட்ஜிங் பண்ணிருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஏழு புள்ளி அஞ்சு ஒண்ணு கிலோமீட்டர் மட்டும்தான் ட்ரெட்ஜிங் பண்ணிருக்கிறாங்க. மொத்தம் ஒரு பதிமூணு கிலோமீட்டர் சுமார் இருக்குது. அதுல வந்து ஒரு ஏழு புள்ளி அஞ்சு ஒண்ணு கிலோமீட்டர் மட்டும்தான் ட்ரெட்ஜிங் பண்ணிருக்குது, மீதி பகுதி ட்ரெட்ஜிங் பண்ணல அப்படின்னு சொல்லி அந்த சிஏஜி அறிக்கை சொல்லுது. அப்ப எதனால பண்ணல அப்படின்னு கேட்கும்போது அவங்க வந்து அதுக்கு கொடுக்குற ரீசன் என்ன அப்படின்னா, ஃபண்ட்ஸ் இல்ல, அதனால இந்த திட்டம் வந்து முழுசும் ட்ரெட்ஜிங் பண்ணாம அதை கைவிடப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த ப்ராஜெக்டுக்கே வந்து முதல்ல எழுபத்தி எட்டு புள்ளி ஒன்னு நாலு கோடி ரூபாய் அலோகேட் பண்ணி, அப்புறம் அது ஏதோ அடாப்ஷன் ஆஃப் மெத்தடாலஜி வந்து மாறிடுச்சு, டிசைன் மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி அது நூற்றி நாலு புள்ளி நாலு கோடி ரூபாய்க்கு அந்த ப்ராஜெக்டை முடிச்சிருக்காங்க. அப்ப மீதி ஃபண்ட்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு அதை ட்ரெட்ஜிங்கை வந்து பண்ணாம அதை இன்கம்ப்ளீட்டா விட்டு போயிடுறாங்க. அப்ப நாம அந்த ஃபீல்டுல போய் பார்க்குறோம். இப்ப ஃபீல்டுல போய் பார்க்கும்போது அவங்க சொன்ன மாதிரி ஏழு புள்ளி அஞ்சு ஒண்ணு கிலோமீட்டர்ல வந்து ட்ரெட்ஜிங் பண்ணியிருக்கிறாங்களான்னு பார்த்தா இல்ல. அந்த ஈஞ்சம்பாக்கம் பிரிட்ஜு வரைக்கும் தான் வந்து அவங்க அந்த ட்ரெட்ஜிங் வந்து நடந்திருக்குதே ஒழிய அதுக்கு அந்த சைடு வந்து அவங்க ட்ரெட்ஜிங் பண்ணல. வந்து அதுக்கு அடுத்து ஹீராநந்தினி அப்பார்ட்மெண்ட்டுக்கும் அந்த சைடுக்கும் பின்னாடி வந்து கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. பட் த்ரூ அவுட் முட்டுக்காடு வரைக்குமே நம்ம வந்து நம்மளால அந்த ட்ரெட்ஜிங் பண்ணாம அதை கைவிடப்பட்டிருக்கிறத பார்க்க முடியுது. அப்போ அவங்க வந்து சொல்லியிருக்கிறபடி இப்போ வந்து ரெண்டு ரெண்டு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் தான் ஆக்சுவலா ஃபீல்டுல பண்ணியிருக்கிறாங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுல இருந்து ஒன்பதாயிரம் கியூசெக்ஸ் வரைக்கும் அவங்க இன்க்ரீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லும்போது இது வெறும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஒர்க் தான் நடந்திருக்குதுன்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ twenty five percent effici twenty five percent efficiency அவங்க இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அதுல தண்ணி ஒரு அஞ்சாயிரத்துல இருந்து ஆறாயிரம் கியூசெக்ஸ் அவங்க போகுதுன்னே நம்ம அசியூம் பண்ணிப்போம். இப்போ இந்த ட்ரெட்ஜிங்கை எடுத்து விட்டுட்டாவே அவங்களோட எஸ்டிமேஷன் படி ஒன்பதாயிரம் கியூசெக்ஸ் தண்ணி இந்த பக்கிங்ஹாம் கால்வாய் வழியாவே வந்து கீழே போயிடுமா, வெளியே போயிடுமா? இப்போ அங்கிருந்து ஒக்கியமடுவுல இருந்து வரக்கூடிய தண்ணி வெறும் ஏழாயிரம் கியூசெக்ஸ் தானே. அப்ப அந்த ஏழாயிரம் கியூசெக்ஸ் தண்ணியை ஸ்மூத்தா இந்த ஒன்பதாயிரம் கியூசெக்ஸை கடத்தக்கூடிய பக்கிங்ஹாம் கால்வாயில சுலபமா கொண்டு போக முடியுமா, கொண்டு போக முடியாதா? இப்ப இவங்க போட்டிருக்கக்கூடிய இந்த எண்பத்தி மூன்று கோடி ரூபாய்க்கு போட்டிருக்கக்கூடிய இந்த ஸ்ட்ரெயிட் கட் ஃபிளட் எஸ்கேப் கெனால்ல ஐநூத்தி ஐம்பது கியூசெக்ஸ் தண்ணி தான் கொண்டு போக முடியும். அப்ப இந்த ஐநூத்தி ஐம்பது கியூசெக்ஸ் தண்ணியை கொண்டு போறதுக்காக எண்பத்தி மூன்று கோடி ரூபாயை செலவு பண்ணி, அதுவும் வந்து டெக்னிக்கல் ஃபீசிபிலிட்டி சுத்தமா இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இப்ப வந்து டபிள்யூஆர்டி சொல்லியிருக்கக்கூடிய அந்த ப்ரப்போசல் படி ஆஹ் காந்திமதிநாதன் சார் சொல்லியிருக்கக்கூடிய அந்த ரிப்போர்ட் படி பார்க்கும்போது அவங்க எந்த இடத்துல கொண்டு வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒக்கியமடு வந்து ஜாயிண்ட் ஆகுது இல்லையா, ஜாயிண்ட் ஆகுற இடத்துல அந்த பெத்தேல் நகர் அண்ணா என்கிளேவ் அது வழியா கொண்டு வந்து விஜிபி செகண்ட் மெயின் ரோட்ல எக்ஸிட் எடுக்கிறதா அதுல போட்டிருக்காங்க. ஆனா அவங்க கொடுத்துருக்கிற டெண்டர் டாக்குமெண்ட்ஸ்ல அவங்க இண்டெக்ஸ் மேப்னு கொடுத்துருக்கிற இடத்துல அது எங்க அலைன் ஆகுது அந்த கெனால் அப்படிங்கிறதுக்கான எந்த மேப்பும் இல்லை. அவங்க கொடுத்த இண்டெக்ஸ் மேப்னு கொடுத்துருக்கிற இடத்துல ஒரு கால்வாய் மார்க் பண்ணியிருக்கிறாங்க. அது வேற ஏதோ ஒரு ஏரியா, இந்த ஒக்கியமடு ஏரியா கிடையாது. ஒருவேளை தப்பா ஏதாவது காப்பி பேஸ்ட் பண்ணிட்டாங்களா, இல்ல காப்பி கரெக்டா இருந்த போடுறதுக்கு மறந்துட்டாங்களா என்னன்னு மார்க் பண்ண மறந்துட்டாங்களா, அதெல்லாம் நமக்கு தெரியல. பட் அதுல வந்து அதுலயும் குறிப்பிடப்படலை. பட் அவங்க அந்த நியூஸ் பேப்பர் ரிப்போர்ட்ல சொல்லியிருக்கிறத வச்சு பார்க்கும்போது பெத்தேல் நகர் அண்ணா என்கிளேவ் அப்படியே வந்து விஜிபி செகண்ட் மெயின் ரோடு வழியா வெளியே போகுது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இவங்க சொல்லக்கூடிய ரீசன், இப்ப பக்கிங்ஹாம் கால்வாய் வழியா போச்சுன்னா அதுக்கு கிராவிட்டி இல்ல, அதனால இதுல கொண்டு போறோம் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம இதுல கிராவிட்டி இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கிளான்ஸ் பார்க்கலாம். அவங்க சொல்லியிருக்கிற அந்த ஏரியாலேயே ஒரு நாலு கிராஸ் செக்ஷன் நம்ம எடுத்து பார்த்தோம்னா எல்லா இடத்துலயுமே அந்த ஈசிஆரும் அதோட நெய்பர்ஹுட்டும் பாத்தீங்கன்னா ஒரு ஆறுல இருந்து எட்டு மீட்டர் வந்து உயரத்துல தான் இருக்குது. BuckinghamCanal பள்ளத்துல இருக்குது, ஒக்கியமடு பள்ளத்துல இருக்குது. அந்த ஒக்கியமடு கால்வாய் இருக்கிற இடம், அந்த தண்ணி ஃப்ளோ ஆகுற இடம் பள்ளத்துல இருக்குது. அப்ப எப்படி இது எங்க இருக்கு, நேச்சுரல் கிராவிட்டி எங்க இருக்குன்னு தெரியலையே. இது எதை சொல்றாங்க, எப்படி இந்த கிராவிட்டியை கொண்டு போவாங்க? கண்டிப்பா ஈசிஆர் அண்ட் நெய்பர்ஹுட்ல இந்த அஞ்சுல இருந்து எட்டு மீட்டர் இருக்கக்கூடிய அந்த உயரமான பகுதியை அந்த கால்வாய் கடந்தானே ஆகணும். அப்ப அது எப்படி கடக்கும்? அப்ப அவ்வளவு இப்ப இவங்க சொல்றபடி அந்த கட்டன் கவர் கால்வாய் போடுறாங்கன்னா அவ்வளவு டெப்த்துக்கு அந்த மண்ணை அள்ளி ஒதுக்கி அவங்க வந்து அந்த கால்வாயை உள்ளுக்குள்ள கொண்டு போய் பதிக்கணும் அந்த கிராவிட்டி கொண்டு வர்றதுக்கு. அதாவது இங்க இருந்து டூ பாயிண்ட் ஃபைவ்ல டூ பாயிண்ட் ஃபைவ்ல கால்வாய்க்கு மேலே எடுக்க முடியாது. அந்த ரெகுலேட்டரி கெனால் போடும்போது ஒரு ஒரு எம் ஒரு மீட்டர் குறைச்சி அங்கிருந்து ஒரு ரெகுலேட்டரி கால் வந்து கொண்டு வராங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப அந்த இடத்துல இருந்து நீங்க ஒன் பாயிண்ட் ஃபைவ் தான் அப்ப இங்க இருக்கும், இங்க ஜீரோ இருக்கும். வருஷத்துல எத்தனை நாள் மழை பெய்யும், ஃபிளட் அங்கிருந்து இங்க வரும், ஒரு பத்து நாள் ஃபிளட் தண்ணி இங்க வரும். மீதி முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாளும் tidal activity every twenty four hours. அப்ப டைடல் ஆக்டிவிட்டி மேல வரும்போது அங்கிருந்து ஒன் பாயிண்ட் எயிட் மீட்டர் வரைக்கும் உயரம் வருது அப்படின்னு சொல்றாங்க டைடல் ஆக்டிவிட்டி ஹையஸ்ட். அப்ப அங்க இருந்து இங்க தானே தண்ணி ஃப்ளோ ஆகி வரும். அப்ப அதுக்குதான் இவங்க ஒரு ரெகுலேட்டரி கெனால் போட்டு இங்க இருந்து தண்ணி உள்ள வராதுக்காக அந்த கேட் வைக்கிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. இப்ப கண்டிப்பா வந்து இதுல நேச்சுரல் கிராவிட்டி இல்லை, அவங்க சொல்றபடி நேச்சுரல் கிராவிட்டி இதுல கிடையாது. அப்ப இதுல எப்படி பம்ப் பண்ணி கொண்டு வருவாங்களா? இப்ப பொதுவா வந்து இந்த கடல்ல கொண்டு போய் கலக்கக்கூடிய இந்த மாதிரி ஒரு கெனால் டிசைன்ஸ் எல்லாம் எப்படி பண்ணுவாங்கன்னா கடலுக்குள்ள கொண்டு போயிடுவாங்க. கொண்டு போய் அங்க வச்சு ஒரு வி ஷேப்ல அதுல ஓபன் பண்ணி விட்டு அப்படியே அது ஸ்மூத்தா உள்ள இறங்குறதுக்கு பண்ணுவாங்க. இந்த டைடல் ஆக்டிவிட்டி இருக்கிற இடத்துல வைக்க மாட்டாங்க.
இப்போ இது நம்ம நம்ம இன்ஜினியர்ஸ் நம்ம நாட்டிலலாம் அது மாதிரிலாம் அப்படி எஃபிஷியண்டாலாம் நடக்குமா? அதுவும் இந்த எண்பத்தி மூணு கோடி ரூபாயில இவங்க எடுத்திருக்கிற கான்ட்ராக்டர் யாருன்னு தெரியல, அவங்க அவ்வளோ எஃபிஷியண்டா பண்ணுவாங்களான்றது தெரியல. ரெண்டாவது ரொம்ப முக்கியமானது, பதினெட்டு மாசத்துல இது முடிக்கணும்னு போட்டிருக்குது. இப்போ எப்போ ஜூலை ஆகுது, இப்போ பதினெட்டு மாசம்னா என்ன ரெண்டு வருஷத்துக்கு அந்த பெத்தேல் நகரையும் அண்ணா என்கிளேவையும் விஜிபி செகண்ட் மெயின் ரோடு வரைக்கும் அவ்வளோத்தையும் தோண்டி போட்டுருவாங்க. நம்ம நாட்டுல ரெண்டு வருஷத்துல ஏதாவது ப்ராஜெக்ட் சொன்ன நேரத்துல முடிச்சிருக்கிறோமா? கிடையாது. சொன்ன அமௌண்ட்டுக்கு முடிச்சிருக்கிறோமா? கிடையாது. அப்ப இந்த எண்பத்தி மூன்று கோடி ரூபாயில ஐநூற்றி ஐம்பது கியூசெக்ஸ் தண்ணியை கொண்டு போறதுக்கு இவ்வளவு ரூபாய் செலவு பண்ணி இந்த ப்ராஜெக்ட் தேவையாங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. ரெண்டாவது, இந்த அஞ்சு மீட்டர்ல இருந்து எட்டு மீட்டர் வரைக்கும் அந்த ஈசிஆர்ல உயரமா இருக்கக்கூடிய அந்த இடத்துல நீங்க வந்து பள்ளத்தை தோண்டு தோண்டு தோண்டுறீங்கன்னா அந்த டெரெயின் என்ன டெரெயின்? அது கடல் மணல். ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம் கடல் அதுல அடிச்சு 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 கூடுன மண்ணு தானே அந்த மண்ணு. அப்ப அதுல வந்து நீங்க தோன்றீங்கன்னா எவ்வளவு உயரத்துக்கு நீங்க வந்து அந்த ஆஹ் அது என்ன ஒரு ஷீட், இரும்பு ஷீட் எல்லாம் வச்சு அவங்க ரெண்டு சைடும் அடைச்சி மண்ணு கீழே கீழே உளுந்துகிட்டே தான் இருக்கும் தோண்ட தோண்ட. அப்ப அதை ஸ்டெபிலைஸ் பண்றதுக்கு அதை அடைச்சி அப்புறம் அதுக்குள்ள அவ்வளவு உய- பள்ளத்துக்கு கொண்டு போய் அவங்க புதைப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? யார் பார்க்க போறா எவ்வளவு உயரத்துல அவங்க அந்த ஆஹ் கால்வாயை வந்து புதைச்சிருக்கிறாங்க, எவ்வளவு உயரத்துல கிடக்குதுன்னு யாருக்கு தெரிய போகுது? அப்ப இது பலன் கொடுக்குமா அப்படின்னு கேட்டா, இப்ப இந்த தண்ணியை ரிட்டர்ன் போகாம இருக்கிறதுக்கு செலவு பண்ணக்கூடிய இந்த இருபத்தி ஏழு கோடி ரூபாயையும் இந்த நான் வெறும் ஐநூத்தி ஐம்பது கியூசெக்ஸை வந்து கடத்துறதுக்கு கிராவிட்டியே இல்லாத ஒரு இடத்துல அவங்க என்ன கிராவிட்டியில கொண்டு போக போறாங்கிறது தெரியல. அப்படியெல்லாம் ஒரு கிராவிட்டியில கொண்டு போயிட்டாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் நம்ம கோயில் கட்டி கும்பிடணும் அந்த இன்ஜினியர்ஸ்க்கு. அப்படி அவங்க கொண்டு போய் போறாங்கன்னே வச்சுப்போமே. அப்ப இந்த ஏ இந்த ட்ரெட்ஜிங்கை எடுத்து ஒன்பதாயிரம் கியூசெக்ஸ் தண்ணியை கொண்டு போறது அதுல என்ன கஷ்டம் இருக்கு இவங்களுக்கு? அதை ஏன் செய்யக்கூடாது? ஆஹ் இன்னொரு மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னாக்கா, உங்களுக்கு வந்து அந்த டைடல் ஆக்டிவிட்டினால அவங்க ஓபன் பண்ணி விடுற இடத்துல என்ன ஆகும்? அலை அடிச்சு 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 அந்த ஓபன் பண்ணக்கூடிய அந்த மவுத் இடத்துல, கடல்ல கலக்கிற இடத்துல மணல் குமிஞ்சு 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 மண்ணு மூடிடுமா? அப்ப எப்படி இங்க இருந்து க ஓ பயங்கர ஹெவி மெயின்டெனன்ஸ், அடிக்கடி அதை பார்த்து கிளீன் பண்ணிட்டே இருக்கணும். ஏற்கனவே அடையாறு கொசஸ்தலையாறு கூவமுக்கே அவங்க வந்து ஒழுங்கா கிளியர் பண்றது கிடையாது. அதனாலதான் இந்த தண்ணி ஒழுங்கா ஃப்ளோ ஆகுறது இல்ல. அதுவும் பாதி பண்ணுவாங்க, பாதி பண்ண மாட்டாங்க, அப்படி விட்டுருவாங்க. நான் அடிக்கடி அதை பண்ணிக்கிட்டே இருக்கணும். நல்லா ஃபிளட் பிளைன் ஏரியா இருந்ததுன்னா நம்ம அதை பத்தி கவலைப்பட வேண்டாம், இப்படி கொஞ்சம் அப்படி கொஞ்சமா போயிடும்னு வச்சுக்கோங்க. பட் இப்படி அர்பனைஸ் ஆயிருக்கிற இடத்துல நீங்க இருக்கிற இத்தனோண்டு மவுத் இடத்த நீங்க வந்து கிளியர் பண்ணிட்டே இருந்தாதான் அது தண்ணி அப்படியே போகும். அப்ப இத்தனோண்டு ஒரு ஐநூத்தி ஐம்பது கியூசெக்ஸ் தண்ணி போகக்கூடிய அந்த கால்வாயில இவங்க அடிக்கடி போய் அந்த இடத்துல ஃபிளட் நேரத்துல கிளீன் பண்ணிட்டு இருப்பாங்களா? இந்த எண்பத்தி மூன்று கோடி ரூபாயை கொண்டு போய் இந்த ட்ரெட்ஜிங் பண்ணி ஒன்பதாயிரம் கியூபிக் அந்த கண்ணாடி தண்ணிய கியூசெக்ஸ் தண்ணியை வந்து அவங்க கொண்டு போறது வந்து சுலபமா? இவ்வளவு என்ஜினியரிங் எக்ஸசைஸ் பண்ணி கட்டன் கவர் போட்டு எண்பத்தி மூன்று கோடி ரூபாயை செலவு பண்ணி இதுக்கு ஒரு கேட்டு வச்சு பதினஞ்சு நாள் தண்ணியை ட்ரெயின் பண்றதுக்கு ஒரு ஐநூத்தி ஐம்பது கியூசெக்ஸ் தண்ணியை கொண்டு போறதுக்கு இவ்வளவு தோண்டி இதை திருப்பி இந்த இந்த மலையிலையும் அடுத்த மலையிலையும் ஆஹ் பெத்தேல் நகரையும் அண்ணா என்கிளேவையும் வெள்ளக்காடாக்குறது சுலபமா? இது சிஏஜி அறிக்கையிலேயே தெளிவா சொல்லியிருக்கிறாங்க, ஒன்பதாயிரம் கியூசெக்ஸ் தண்ணி போக முடியும், இந்த dredging இன்கம்ப்ளீட்டா இருக்குன்னு சொல்லியிருக்கும் போது இவங்க எதனால இதை செய்யல அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா தான் இருக்கு. அப்போ தென் சென்னை மக்களுக்கு இந்த தமிழக அரசு மழை வெள்ள காலத்துக்கு முன்னாடி ஏதாவது செய்திருக்கிறாங்களான்னு பார்த்தா ஜீரோ அப்படின்னு தான் சொல்லணும்.